என் தங்கப்பிள்ளையே, காலையிலிருந்தே உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று இந்த வராகி நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னிடத்தில் ஒரு உண்மையை நான் சொல்லியே தீர வேண்டும். நிச்சயமாக அம்மா இன்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கும் பல சந்தேகமான சூழ்நிலைகளுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கும். அதை என்னவென்று நீ உணர வேண்டிய இந்த நேரத்தில் உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கை அத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வரவில்லை. நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் வேதனைகளும் என்னவென்று மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் நன்கு அறிவேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நான் நன்கு அறிவேன். எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நீ தாண்டி வந்திருக்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் இந்த நேரம் நான் உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த உண்மைகள் ஒவ்வொன்றுமே இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் எதனால், இப்பொழுதும் உனக்கு துன்பங்கள் வருவதற்கு என்ன காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இப்படியே இருந்துவிட முடியுமா? இந்த வாழ்க்கையை இப்படியே நாம் கடந்துவிட முடியுமா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகளாக மாறி இருக்கின்றதல்லவா? என்னவெல்லாமோ தாண்டி வந்துவிட்ட இந்த வாழ்க்கைக்கு இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றும் பெரிதாக இருக்காது. ஏனென்றால் அவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் நீ பார்த்து விட்டாய். அவ்வளவு பெரிய பெரிய துன்பங்களை எல்லாம் நீ என்னவென்று பார்த்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு சர்வசாதாரணமான விஷயம்தான். இதுவெல்லாம் உனக்கு நீ பெரிதளவில் கண்டுகொள்ளக்கூடாத மிகவும் எளிமையான விஷயங்கள்தான். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை என்னவானது ஏதுவானது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் உனக்கு தலை தூக்கி இருக்கின்றது. நீ சில உண்மைகளை கண்டறியும் பொழுதெல்லாம் சில மனிதர்களினுடைய உண்மையான குணம் உனக்கு வெளிப்பட்டிருக்கின்றது. அவர்களின் உண்மையான குணமும் அவர்களின் உண்மையான முகத்தையும் நீ கண்டுபிடித்த பொழுதுதான் உனக்கே வாழ்க்கை பேராச்சரியத்தை முழுமையாக கொடுத்தது.
என்னவாகும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தியது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். ஆரம்பத்திலேயே இதுவெல்லாம் உனக்கு புரிந்திருந்தால் உனக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்திருக்காது. ஆரம்பத்திலேயே உன்னை சுற்றியிருந்த இந்த மனிதர்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்திருந்தால் நீ இத்தனை வேதனைகளை பட்டிருக்க மாட்டாய். ஆனால் என்ன செய்வது, ஒவ்வொரு கஷ்டங்கள் வரும்பொழுதுதானே நம்மை சுற்றி இருப்பவர்களை பற்றிய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு தெரிய வருகின்றது. நம்மை சுற்றி இருப்பவர்களை பற்றிய ஒவ்வொரு உண்மைகளும் நமக்கு என்னவென்று தெரிய வருகின்றது. அதனால் உன்னை தேடி வந்து நான் உன் முன்னால் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதனை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை உணர்ந்து தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்ள வேண்டும். எதற்காகவெல்லாமோ இந்த தாயானவள் உன் முன்னால் வந்திருக்கிறேன். ஆனால் இன்று நான் வந்திருப்பதற்கான முக்கியமான காரணம், இன்னமுமே ஒரு சில சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய எதிரி இவர் என்று. ஆனால் உன் எதிரி அவர் அல்ல. அவரை எதிரியாக உனக்கு மாற்றிய ஒரு துரோகம் ஒன்று உன் அருகில்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இப்பொழுது உன்னுடைய எதிரிக்கும் எதிரி போல உன்னிடத்தில் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, சூழ்ச்சிகள் எல்லாம் இப்படித்தான் நடக்கும். யாரை உனக்கு எதிராக திருப்ப வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அவர்களுக்கும் எதிரானது போல நாடகமாடுவார்கள். எங்காவது நீ இல்லாத இடத்தில் பார்த்தால் அவர்களுக்கு அவர்கள்தான் மிகவும் நெருக்கமானவர்களாக இருப்பார்கள். உன் தாயானவள் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது. நீ இதை உணராமல் இருக்கின்றாய். என் குழந்தையே, அம்மா நான் கண்டு கொண்டேன். இந்த மனிதர்களை நான் கண்டுபிடித்து விட்டேன். இவர்களின் சூழ்ச்சிகளையும் நான் என்னவென்று உணர்ந்து விட்டேன். இந்த நிலையில் நீ விட்டு விட்டாயானால் இனி என்னாலுமே இவர்களிடத்தில் நீ ஏமாந்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலைதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பல ஏமாற்றங்களை தாண்டி வந்து விட்டாய். பல சோதனைகளை கடந்து வந்து விட்டாய். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் என்னவென்றும் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். ஆனால் துரோகத்தை மட்டும் உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் துரோகம் என்பது அதனை செய்துவிட்டு உடன் இருந்து கொண்டிருப்பதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதனை கண்டுபிடிப்பது என்பது சற்று கடினமான காரியம்தான். இப்பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து விட்டாயானால் உனக்கு நடப்பது அத்தனையும் என்னவென்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் உன் வாழ்க்கையில் உனக்காக ஒவ்வொரு உண்மைகளையும் தந்துவிடத்தான் வருகின்றேன். ஒவ்வொரு உண்மைகளையும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்துவிடத்தான் நினைக்கின்றேன். இனிமேலும் எதற்கும் நீ கவலைப்படாதே. துரோகமான எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னோடு இருந்து எத்தனை நாளை நாடகத்தை நடத்த முடியும்? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவர்களின் நாடகம் வெளிச்சத்திற்கு வந்துதானே ஆக வேண்டும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். என் நேரமும் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் சொல்கிறார்கள், எந்த விஷயத்தை எல்லாம் நடத்துகிறார்கள் என்று சற்று கவனித்து பார். என் குழந்தையே, இவர்களினுடைய நடவடிக்கைகள் எப்பொழுது மாறும் தெரியுமா? எப்பொழுது உன்னிடத்தில் இருந்து எந்த ஒரு விஷயங்களையும் அவர்களால் தெரிந்து கொள்ள முடியவில்லையோ, எப்பொழுது அவர்கள் உன்னிடத்தில் கேட்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ மறைக்கின்றாயோ, அப்பொழுது இவர்களின் உண்மையான முகம் உனக்கு தெரிய வந்துவிடும். அம்மா, நீ சொல்வது யாரென்று எனக்கு புரியவில்லையே என்று சொல்கின்ற சில குழந்தைகளும் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் மிகவும் பாவமான குழந்தைகள். இத்தனை காலமும் துரோகத்தை அருகில் வைத்து கொண்டிருக்கின்ற குழந்தைகள் அதை அறிய முடியாமல் இன்னமும் அம்மா சொல்வது பொய் என்று நினைக்கின்ற பிள்ளைகளும் இங்கு இருக்கத்தான் செய்கின்றார்கள். என் குழந்தையே, உனக்கு உனக்கு சோதிக்க ஒரு விஷயத்தை நான் சொல்கின்றேன். உன்னோடு நன்றாக பேசிக்கொண்டிருக்கின்றவர்களிடத்தில் நீ அவர்கள் உன்னை பற்றிய விஷயங்கள் எல்லாம் தினம் தினம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இனிமேல் என்ன நடந்தது, உன் வாழ்க்கை என்னவாயிற்று, யார் வந்தார்கள், யார் போனார்கள், உன் வீட்டிற்கு யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு கேள்விகளை உன்னிடத்தில் வினவும் பொழுது அந்த நேரத்தில் எதுவும் நடக்கவில்லையே, யாரும் வரவில்லையே, எதுவும் சொல்லவில்லையே என்பது போன்று எதிர்மறையான வார்த்தைகளை நீ ஒரு முறை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டாயானால் இவர்களின் உண்மையான குணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். இவர்களின் உண்மையான எண்ணங்கள் என்னவென்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். என் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். நீ ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள நேரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டு மொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டு இத்தனை காலமும் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை ஆட்டி படைத்த இந்த துரோகங்களை நீ விரட்டி அடித்துவிடு. இது போன்ற ஒரு வாய்ப்பு இனி ஒரு பொழுதும் உனக்கு கிடைக்காது. இந்த மனிதர்களை யாரென்று புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பினை என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நீ எதையும் எண்ணி கலக்கம் கொள்ளாதே. அம்மா, நீ சொல்லித்தானே இப்படி ஒரு விஷயத்தை நான் கேள்விப்படுகின்றேன். எல்லோரிடமும் நான் நல்லபடியாகத்தானே பழகி கொண்டிருக்கின்றேன் என்று நீ சொல்வாயானால் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கின்ற முக்கியமான விஷயமே துரோகத்தை வேறறுக்க வேண்டும் என்பதுதான். சரி அம்மா, இதை செய்வதனால் என்ன நடக்கப் போகிறது? அவர்கள் ஒரு கரையில் அதை செய்துவிட்டு போகட்டுமே, நான் கண்டுபிடித்துதான் என்ன செய்ய போகிறேன் என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வரவிருந்த எத்தனையோ விஷயங்களை தட்டி விட்டவர்கள் இவர்கள்தான். உன் வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய எத்தனையோ வெற்றிகளை உனக்கு கிடைக்க விடாமல் உடனிருந்து கொண்டே நீ என்ன செய்ய போகிறாய் என்பதனை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தியவர்களும் இவர்கள்தான். அதனால் என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள், இந்த வராகி உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள், இவை எல்லாமுமே எப்பொழுதுமே உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளாமல் நீ இருக்கும் பொழுது உனக்கு நடக்கின்ற பல நன்மைகள் தட்டி போவதற்கு காரணம் தெரியாமல் இருக்கிறாயல்லவா? வாழ்க்கையில் ஏன் கஷ்டம் வருகிறது? திடீரென்று ஒருவர் நம்மிடத்தில் எதற்காக கோபப்பட வேண்டும்? இவருக்கும் நமக்கும் இடையில் என்ன பிரச்சனை? ஏன் இவர்கள் நம்மிடம் மனஸ்தாபம் கொள்கிறார் என்பது போன்ற சில சந்தேகங்கள் உனக்கு வருமல்லவா? அதற்கெல்லாம் இந்த துரோகம்தான் காரணம் என்று உன் அம்மா சொல்கின்றேன். இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா? இந்த துரோகத்தை உனக்கு செய்து கொண்டிருப்பவர்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று நான் சொல்கின்றேன். இனியாவது இதனை நீ தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த உண்மைகளை இனியாவது நீ உணர்ந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள பழகு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த உண்மைகளையும் நீ தெளிவாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த வராகி நான் சொன்னது போல இந்த துரோகத்தை உன் வாழ்க்கையில் இருந்து களையெடுத்து விட்டாலே மற்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். மற்ற விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இதற்கு மேலும் ஒன்றுமறியாத பிள்ளையாக நீ இருக்காதே. இதற்கு மேலும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நீ என்னவென்று உணராமல் இருக்காதே. யார் யார் என்ன எண்ணங்களோடு பழகுகிறார்கள் என்பது கூட உனக்கு இன்னமும் புரியவில்லை என்றால் இந்த வாழ்க்கையில் இத்தனை காலம் நீ வாழ்ந்ததற்கே அர்த்தமில்லாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கட்டும். ஒட்டுமொத்த நன்மைகளையும் முழுமையாக உனக்கு கொடுக்கட்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளைக்கு நான் சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையை உனக்கு அழகானதாக மாற்றட்டும் என்பதனால் மட்டும்தான் நீ இழந்த சந்தோஷங்களை எல்லாம் நீ நிறைவாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனால்தான் இந்த மனிதர்களை நம்பி நீ ஏமாந்தது எல்லாம் போதும். இனிமேல் ஏமாற்றங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை, யாரிடமும் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ உனக்கான நன்மைகளை ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைத்து விட்டால் போதும். உன் தாயானவள் நானும் இதை எண்ணி சந்தோஷப்படுவேன் அல்லவா? என் பிள்ளைக்கு வாழ்க்கை நல்லபடியாக மாறிவிட்டது. என் குழந்தை இனிமேல் நிச்சயமாக பிழைத்து கொள்ளும் என்பதனை உணர்ந்து விட்டால் நானும் பெருமகிழ்ச்சி அடைவேன் அல்லவா? அந்த இலக்கை நோக்கி நீ பயணம் செய்ய தொடங்கு. இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு அதையே மிக பெரிய மாற்றமாக தரட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.